புதிய ஏற்பாட்டு கதாபாத்திரங்களின் சிலுவைப்பாதை. MMI Catholic Media YouTube channel வழங்கும் சிலுவை பாதை. இயேசுவோடு நடக்கும் பாதை, அழைப்பு, விசுவாசம், மனமாற்றம் சிலுவையில் நிறைவேறும். MMI Catholic Media YouTube channel வழங்கும் சிலுவை பாதை. யோசேப்பும் மரியாளும் அடக்கத்தின் வழி, செகரியா எலிசபெத் நம்பிக்கையின் குரல், இயேசுவும் யோவானும் சாட்சியின் தீ, பேதுருவும் யோவானும் பயம் தாண்டும் விசுவாசம், பவுலும் பர்னபாவும் பயணத்தில் சிலுவை, அனனியா சப்பீரா உண்மை சொல்லும் எச்சரிக்கை, திருத்தூதர் அனைவரும் இரத்த சாட்சி, மார்த்தா மரியா சேவை தியானம், யூதாஸ் இஸ்கரியோத்து கூட சிலுவையின் பாதையில்தான். தேர்வுதான் நம்மை ஒழுக்கோ இருளுக்கோ அழைக்கும்.
புதிய ஏற்பாட்டு கதாபாத்திரங்களின் சிலுவைப்பாதை. MMI Catholic Media YouTube channel வழங்கும் சிலுவை பாதை. MMI Catholic Media YouTube channel
வழங்கும் சிலுவை பாதை.